அனைவருக்கும் வணக்கம். நம்ம சென்ற வாரத்துக்கான சிலபஸ் ஃபுல்லாக பார்த்தோம். என்னென்னா தமிழில் இலக்கியம், ஜென்ரல் ஸ்டடீஸில் பாலிட்டி, மேக்ஸில் நம்ம எல்சிஎம் ஹெச்சிசிஎஃப் இதுதான் நம்ம பார்த்தோம். அதற்கான டெஸ்ட் காலையில், அதற்கான கொஷின் பேப்பர் நம்ம காலையில் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கான டீட்டெயிலான ஒரு வீடியோ தான் இது. So, can we start? Audio
இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ தப்பாக நினச்சிக்காதீங்க. ஃபர்ஸ்ட் முதல் கேள்வி, பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் யார்? பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள். திருக்குறள்ல இருந்து இந்த கொஸ்டின் இருக்கும். கல்லாதவர்கள், ஒண்ணுமே படிக்காதவர்கள் தான் கல பயனில்லாத களர் நிலம். களர் நிலம்னா என்ன? அதுல விவசாயமே பண்ண முடியாத ஒரு நிலம், அதான் நம்ம இப்படி சொல்லுவோம்.
அடுத்தது திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் யார்? நாவை காக்காதவர். திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர். திரு துன்பப்படுபவர்னா தீக்காயப்பட்டவரும் துன்பப்படுபவர் தான். ஆனால் திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் யார் அப்படின்ற ஒரு கொஸ்டின்ஸ்க்கு எது நமக்கு கரெக்டான ஆன்சரா வரும் பார்த்தீங்கன்னா நாவை காக்காதவர் தான். நாவை காக்காதவர் கண்டிப்பா துன்பப்படுவார். அடுத்து நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நொச்சி மரம் பழுத்தற்று. அற்று பழுத்தற்றுன்னு இருக்குங்களா, அதை குறிக்கிறது வந்து என்னன்னா உவமை அணி. இந்த இந்த இதுல பயின்று வந்துள்ள அணி என்னன்னு கேட்டாங்கன்னா உவமை அணி. இதெல்லாம் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேட்ட குரூப் ஃபோருடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தாங்க. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் ஔவையார் இயற்றிய நூல் எது? ஞானக்குறள். அடுத்தது புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? G U Pope. Option B. G Pope தான் புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பாரு. அடுத்தது வளவன் ஏவா வானூர்தி எனும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். வளவன் ஏவா வானூர்தி எனும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. Option B. அடுத்தது புறநானூறு இந்நூலை the four hundred songs of foreign wisdoms and anthology of poems from classical Tamil the Purananuru என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர். புறநானூரின் சில பாடல்களை மொழிபெயர்த்தவர்னா G U Pope. The four hundred songs அப்படின்ற ஒரு நூல் பெயர்ல வருதுன்னா ஜார்ஜ் எல் ஹார்ட்.
அடுத்து பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தை எழுதினவன் வந்துட்டு இளங்கோவடிகள், நமக்கெல்லாம் தெரியும். அதனால சி அதுக்கு வந்துட்டு இரண்டு எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா இதுதான் option B is the right answer. இதுலயே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நம்ம ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக மற்ற ஆன்சரையும் செக் பண்ணிக்கணும். ஏக்கு வந்து த்ரீ நப்பூதனார் முல்லைப்பாட்டு, காசிகாண்டம் அதிவீர ராமபாண்டியார், காலக்கணிதம் கண்ணதாசன். பதினெண் என்றால் என்ன? இது ஒரு ஈஸியான ஒரு இதுதான், ஆனா நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கிறதுனால கேட்பாங்க. பதினெண் என்றால் என்ன? பதினெட்டு தான் பதினெண், பதினெண் கீழ் கணக்கு மேல் கணக்கு அப்படின்னு சொல்றீங்களா, அதுதான். அடுத்தது முடிகெழு வேந்தர் மூவர்க்கும் உரியது என அழைக்கப்படும் நூல் Silappatikaram. Option D is the right answer. பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். மணிமேகலை எழுதினது யாருன்னு பார்த்தோம்னா சீத்தலை சாத்தனார். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், பெரிய புராணம் சேக்கிழார், திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர். அதனால ஆப்ஷன் ஏக்கு வந்துட்டு டூ இருக்குது, ஆப்ஷன் பிக்கு ஃபோர். அதனால ஆப்ஷன் பி தான் ரைட் ஆன்சரா இருக்கும். அடுத்த கொஷின், சரியான கூற்றை தேர்வு செய்க. இளங்கோவடிகள் சேர மரபை சேர்ந்தவர், சிலப்பதிகாரத்தை இயற்றியவர், அடிகள் நீரே அருளுக என்று கூற்று கூறியவர், நாட்டுதுமியாமோர் பாட்டுடச்செயில் என்று கூறியவர். அதனால அனைத்தும் சரிதான் சரியான விடை. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இது சரி. சிலப்பதிகாரம் மணிமேகலை ஆகிய இரண்டும் முப்பது காதைகளை கொண்டன, அதுவும் சரி. அதனால கூற்று இரண்டும் சரி.
சரி, option C is the right answer. அடுத்தது பதினாலு, வாணிகம் செய்வோருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செயல் எனும் திருக்குறள் உணர்த்தும் கருத்து என்னன்னு பார்த்தோம்னா நேர்மை. ஏறுபொழுது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று, இது தவறு. ஏறுலபு இயற்றி பாடியவர் கம்பர். அதனால கூற்று இரண்டு மற்றும் சரி. B is the right answer. யாமறிந்த புலவரிலேயே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர் யார்? Bharathidasan. Option C is the right answer. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையவன். இது எந்த நூல்னா மூதுரை, ஔவையார் எழுதின மூதுரையில தான் இது சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பீலி சூட்டிய பிறங்கு நிலை நடுகள் என குறிப்பிடும் நூல் அகநானூறு. அடைமொழியால் குறிப்பிடப்படும் நூல் திருக்குறள், திரு என்னும் அடைமொழி. அடுத்தது புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் யாருன்னா உ வே சாமிநாத ஐயர். மூன்றடி சிற்றலையும் ஆறடி பேரலையும் கொண்ட நூல் ஐங்குறு நூறு. அஞ்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, மூணுக்கும் ஆறுக்கும் நடுவில் இருக்குல்ல. இணையில்லை முப்பாலுக்கு இன்னலத்தே அப்படின்னு பாடினது யாருன்னா பாரதிதாசன். அதே மாதிரிதான் வல்லவனை பெற்றதால் பெற்றதை புகழ் வையகமும் பாரதிதாசன் தான் சொல்லியிருப்பாரு. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டு. திருமணம் செல்வகேசவரையால் தமிழுக்கு கதியவர் இருவர் என்று குறிப்பிடப்படுவார்கள். தமிழுக்கு கதினா யாரு? கம்பரும் திருவள்ளுவரும். அதிலே கொஸ்டின்ல ஆன்சர் இருக்கும், easy. Option B is the right answer. Nedunalvadaiyan பாட்டுடை தலைவன் நெடுஞ்செழியன், நெடு நெடு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யாருன்னா மணக்குடவர். சிறந்த உரை பரிமேலழகர். அதனால option D is the right answer. Seevaka Chintamani இயற்றியவர் திருத்தக்க தேவர். Option B. கலித்தொகையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நூத்தி ஐம்பது பாடல்கள். இளங்கோவடிகள் எந்த நூற்றாண்டினை சேர்ந்தவர்? கிபி ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ராவண காவியம் நூலில் உள்ள மொத்த காண்டங்களின் எண்ணிக்கை ஐந்து. முப்பத்தொன்னு கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர்நீதிமன்றத்தை பெற்றுள்ளனா? பஞ்சாப் ஹரியானால தான் ஒரே ஒரே இது இருக்கும், ஒரே ஹைகோர்ட் இருக்கும். எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி நான்கு. Option C. மனித உரிமைகள் நாள் கொண்டாடப்படுவது டிசம்பர் பத்து. பத்து பன்னெண்டு ஞாபகம் சொன்னோம், அதனால டிசம்பர் பத்து. கீழே கொடுக்கப்பட்டுள்ள குழுக்களை கால முறைப்படுத்துக. Option D is the right answer. First, second, third, fourth இப்படிதான் வரும். அடுத்தது கீழ்காணும் வாக்கியங்களை கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றி சரியான கூற்று. ஐம்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அளித்தது. தொண்ணூத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இது ரெண்டு தான் கரெக்டாக வரும். ஒன்பதாவது அட்டவணைங்கிறது தவறான ஒரு கொஸ்டின். அதனால ஒன்று மற்றும் மூன்று சரி. முப்பத்தஞ்சுக்கு பி.
முப்பத்தாறுக்கு கீழ்கண்ட அரசு நெறிமுறைப்படுத்தும் டிபிஎஸ்பி பற்றி எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. முப்பத்தாறுல இருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் இது வரும். பி ஆர் அம்பேத்கர் வந்துட்டு இதனை புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இது வந்து நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியும் முடியாது, அதான் வரும். அதனால ஒன்று மற்றும் ரெண்டு சரி. முப்பத்தி ஆறுக்கு சி. அரசியலமைப்பு சட்டத்தின்படி மூன்று அடுக்குகளை கொண்ட பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு: கிராம பஞ்சாயத்து, இடைநிலை பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்து. வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் ஜனவரி ஒன்பது. அந்த காந்தியடிகள் வந்து சவுத் ஆப்பிரிக்காவில இருந்து இந்தியா வந்த தினம். யார் இந்திய அரசியலமைப்பின் சிற்பி என கருதப்படுபவர்? யார்? நம்ம எல்லாருக்குமே தெரியும், பி ஆர் அம்பேத்கர். குடியுரிமை பிரிவு கொண்டுள்ள சரத்துக்கள் யாவை? ஐந்துல இருந்து பதினொன்று வரைக்கும். தற்போது இந்திய அரசியலமைப்பு எத்தனை அடிப்படை உரிமைகளை கொண்டது? தற்போது வந்து ஆறு இருக்கு, ஸ்டார்டிங்ல ஏழு இருக்கும். இப்போ வந்துட்டு ஆறு தான் ரைட் ஆன்சர். எந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் சொத்துரிமை அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டது? நாற்பத்தி நான்காவது உரிமையில மூலியமா தான் நீக்கப்பட்டிருக்கும். இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு ஆலோசகர் பி என் ராவ். இந்திய நிர்ணய சபையின் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் தலைவர் சச்சிதானந்த சின்ஹா. யாருடைய குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் முகவுரை அமைந்துள்ளதுன்னா நேரு. அடுத்தது மேக்ஸ்ல ஒரு அஞ்சு சம். இதுவுமே போன வருஷம் குரூப் ஃபோர்ல கேட்டிருந்தாங்க. அப்படியே நம்ம ஆன்சர்லாம் கொடுக்குறோம். நீங்க நம்ம ஒரு ஐடியா மட்டும் கொடுப்போம், அதை வச்சு நீங்க சால்வ் பண்ணி பாருங்க. நாற்பத்தாறுக்கு சி. அது எப்படின்னா எல்சிஎம் ஆஃப் ஹச்சிசிஎஃப். எங்க ஹச்சிசிஎஃப்ங்கிறது நம்ம ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் கிடையாது. ஹச்ங்கிறது ஒரு வேல்யூ, சிங்கிறது ஒரு வேல்யூ, எஃப்ங்கிறது ஒரு வேல்யூ. இதுலேயே பார்த்தா தெரிஞ்சிடும். ஏக்கு ஒன்று, பிக்கு டூ அப்படியே கொடுத்துட்டே வந்தோம்னா இருபத்தி ஆறு ஆல்பபெட்டுக்கும் ஒரு நம்பர் கொடுப்போம். அந்த மூணு நம்பருக்கும் எல்சிஎம் கண்டுபிடிச்சா இந்த நம்பர் வரும். இதெல்லாம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? எக்ஸுக்கு ஒரு வேல்யூ இருக்கு இல்லைங்களா, இக்கு ஒரு வேல்யூ, இ பிளஸ் எஸ்க்கு ஒரு வேல்யூ இருக்கு. அந்த வேல்யூலாம் கண்டுபிடிச்சிட்டோம்னாவே இது மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால இதுதான் கரெக்டான ஆன்சராக வரும். ஏ மற்றும் பி எண்கள் எம்எக்ஸ், ஏ வந்துட்டு எம்எக்ஸ்னு வச்சுக்கோங்க, பி வந்துட்டு என்எக்ஸ்னு வச்சுக்கோங்க. இதான் ரெண்டு நம்பர் இருக்கு. இதுக்கு மீ போவா கேட்டால் M B, option C is the right answer. நாற்பத்தெட்டு இது வந்துட்டு ஏரியா அந்த.